டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் வெல்னஸ் அனைத்து நோய்களுக்குமான ஆயுர்வேத மருத்துவம் தமிழகம் எங்கும் ஃபார் அப்பாயின்மெண்ட் ட்ரிப்பிள் நைன் ஃபோர் டூ டபுள் ஃபோர் ட்ரிபிள் ஒன் அண்ட் ட்ரிப்பிள் நைன் ஃபோர் டூ டபுள் ஒன் ட்ரிபிள் என்ன அதாவது நீங்க எல்லாம் கட்சியில இருந்து நீக்கப்பட்டவர்கள் நீங்க குடுக்கற மனு வந்து தேடுதலான விசாரிக்கிறதுக்கே அதிகாரமில்ல அப்படின்னு சொல்லி விசாரிக்கிறாங்க அவங்க டிப்ரமேஷன் போட்டு போறாங்க விசாரிக்க அதிகாரம் இல்லைன்னு விசாரணை நடந்ததுக்கு அப்புறம் சொல்றதுல அர்த்தம் இல்லாது விசாரிப்பதற்கு விசாரணை நடத்துவதற்கு அவர்களுக்கு அதிகாரம் இருக்கிறது அப்படி ஒரு அதிகாரம் இருக்குதா இல்லையாங்கிறத முடிவெடுக்க சொல்லி சென்னை உயர்நீதிமன்றம் அவர்களுக்கு உத்தரவு கொடுத்திருக்கிறாங்க அது இல்லாம ஏற்கனவே டெல்லி உயர்நீதிமன்றத்தினுடைய டிவிஷன் பெஞ்ச் திரு ஓ பன்னீர்செல்வம் எடப்பாடி பழனிசாமி இருவரும் ஒன்றாக இருக்கிற பொழுது என்னுடைய மனுக்களை விசாரித்து முடிவெடுக்க வேண்டும் என்று இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவிட்டிருக்கிறார் அன்றைய தேதியில் திரு அந்த சின்னம் தொடர்பான வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கிற காரணத்தினால நாங்க அதை விசாரணைக்கு எடுக்க முடியல அது ஒரு முடிவுக்கு வந்ததற்கு பிறகு விசாரணைக்கு எடுத்துக்கொள்வதாக தேர்தல் ஆணையம் எனக்கு பதில் கொடுத்திருந்தாங்க அதையும் அவர்களிடத்துல நான் தெளிவுபடுத்தியிருந்தேன் இன்றைக்கு நடந்த விசாரணையிலையும் அந்த ஜனவரி முப்பத்தொன்னாம் தேதிக்குள் அவங்க தேர்தல் ஆணையம் குறிப்பிட்ட அந்த காலக்கெடுவுக்குள்ள எங்களுடைய பதில் மனுக்கள் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொடுத்த பதிலுக்கு எங்கள் ரிப்ளை அனைத்துமே அவர்களுக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறோம் ஆனால் ஒரு நல்ல வித்தியாசம் தெரியுது சூழ்நிலைகளும் கால சூழ்நிலைகள் வந்து மாறிய வித்தியாசம் வந்து

என்று அவர்களிடத்துல சொல்லியிருக்கோம் நீங்க என்ன சொல்லியிருக்கீங்க முக்கியமா என்ன நீங்க கேக்குறீங்க ஏன்னா சிபி சண்முகம் உங்களுக்கு அதிக உங்களுக்கு உடைய மனுவை வந்து விசாரிக்க கூடாது தள்ளுபடி செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க ஏன்னா நீங்க எல்லாருமே வந்து கட்சியில் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எங்களை நீக்கிற அதிகாரமே கிடையாது அதிமுகவினுடைய பயிலாப்படி அவர் பொதுச்செயலாளராக செயலாளராக தேர்ந்தெடுக்கப்படலை தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்படல அந்த விதிகளை திருத்தம் செய்துதான் அவர் அந்த யாரும் போட்டியிடக்கூடாது என்கிற வகையில் அந்த திருத்தங்கள் ஏற்படுத்தி தான் அவர் பொதுச் செயலராக அவர் தேர்வு செய்யப்பட்டார் சென்ற முறை பார்த்தீங்கன்னா அது நன்கு பரிசீலிக்கப்பட்டது அப்படியெல்லாம் இல்லைன்னா அப்புறம் அவர் எதுக்காக உடனடியாக அந்த சூழ்நிலைகளை எல்லாம் பருவ சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றுவதற்குண்டான முயற்சிகள் தேர்தல் கூட்டணி போன்ற முடிவுகளை எல்லாம் அவர் வந்து எடுக்கிறார் அது கால சூழ்நிலைகள்ல சி வி சண்முகம் கொஞ்சம் நம்பிக்கையை வெளிப்படுத்தி இருக்கிறார் ஆனால் இறுதியில தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் வந்து யாராக இருந்தாலும் அரசியல் என்பது தேர்தல் வெற்றியை பொறுத்தது தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்றால் அதிமுக தொண்டர்களும் பொதுமக்களும் வாக்களிக்க வேண்டும் அப்படி வாக்களிப்பதற்கு அடிப்படை உறுப்பினர்களது ஆதரவு வேண்டும் அதற்கு அடிப்படை உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிற தலைமை வேண்டும் அப்படி தேர்ந்தெடுக்கப்படுகிற தலைமை தலைவராக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இல்லை அதை சட்டப்பூர்வமாக எழுத்துப்பூர்வமாக ஏற்கனவே ஜனவரி முப்பத்தொன்னாம் தேதிக்குள் தேர்தல் ஆணையம் நிர்ணயித்த காலக்கெடுவுக்குள்ள கொடுத்துருக்கிறோம் மீண்டும் இந்த மூன்று மாத கால டெவலப்மெண்ட்ஸை ரிட்டன் ஆர்கியூமெண்ட்ஸாகவும் சப்மிட் கொடுக்குறோம் என்று அவர்கள் இடத்துல சொல்லியிருக்கிறோம் அவங்க சொல்றதை பார்த்தா எடப்பாடி பண்பச்சாரி தரப்புக்கு இரண்டைலஷனுக்கு கொடுக்கப்படும் இடையிலும் இன்டைலிஷனில் கொடுக்கப்பட்டாலும் அவர் ஜெயிக்க மாட்டார் அப்படின்றது தான் நீங்கள் நான் அப்படி இல்லை நீங்கள் நீங்கள் அப்படி வந்து புரிஞ்சிக்கிறீங்க அதாவது பருவ சூழ்நிலைகள் மாறியதே எங்களால உணர முடியும் பருவ சூழ்நிலை அப்படின்னா வந்து அருளியில் போனது பூரா அதிமுக பாஜகவோட கூட்டணி வைக்கிறது தவறுங்கிறீங்களா இல்ல அதாவது ஆனால் தவறு அதுக்குள்ள போகல பருவ சூழ்நிலைகள் மாறிடுச்சின்னா போன முறை வந்து குளிர்காலமாக இருந்தது இப்ப வெய்ய காலமா இருக்கு அந்த பருவ சூழ்நிலைகள் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு சொல்றீங்க ஏரதா ஆணையத்தினுடைய நடவடிக்கைகள் எடப்பாடி பழனிசாமிக்கு சாதகமா இருக்கு அப்படின்றதுதான் எடப்பாடி பழனிசாமினுடைய கருத்தாவே தொடர்ந்து நீங்க வைக்கிற கருவிங்கறத பருவ சூழ்நிலைகள் இருந்து நீங்க எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம் அரசியல் ஏற்படுகிற பருவ சூழ்நிலையை எடுத்துக்கலாம் டெம்பரேச்சர் ஏற்படுகிற பருவ சூழ்நிலைகள எடுத்து அத சிரித்திட்டே சொல்றீங்க அதான் நீங்களும் ஒரு சேர் ஓட என்ன போன போன அடிவரம் இல்ல போன முறை எல்லாம் சிரிச்சு பேசுறாங்க இந்த முறை அப்படியே கொஞ்சம் ஒரு பாத்தாங்க நீங்க சாதகமா இருக்கு நிச்சயமா சாதகமா தானே இருக்கும் Thanks.